ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி மூன்றாவது நாமாவளியாக ஓம் ஜெயினே நமஹ. முருகப்பெருமானை எங்கும் எப்பொழுதும் வெற்றி கொண்டு நிற்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் அனைத்து உயிருமாக அவர்தான் இருக்கார். அவரன்றி வேற ஒரு அணுவும் கிடையாது இந்த பிரபஞ்சத்தில். அப்போ அவர்தான் எல்லாமாகவும் இருந்து பஞ்சகிருத்தியத்தை பண்ணுறவர். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த அசுர சக்திகளை எல்லாம் அந்தந்த அவதாரம் எடுத்து அடக்கிறார். இறைவன் எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய ஸ்வரூபமாக இருக்கார். அதனால தான் ஜெயின் அப்படின்னாலே வெற்றி அடைகிற, பயனுடன் வெற்றி பெறுகிற அப்படின்னு அர்த்தங்களை எல்லாம் கொடுக்கும். அப்படி இறைவன் எல்லா உயிரும் மனம் கவருகிற வரையில் அந்த அவருடைய வெற்றியானது இருக்கும், அவருடைய அந்த சக்தியானது, அவருடைய பிரபாவமானது இருக்கும்னு அதனுடைய தத்துவம். அதனால தான் சுவாமி பரமேஸ்வரன் ஒவ்வொரு அசுர சக்திகளை எல்லாம் அழிக்கிறார். குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டு சூராதி அவுணர்களை எல்லாம் அழிக்கிறார். அப்படி அந்த இறைவனுடைய அந்த செயலெல்லாம் இறைவனுக்கு புகழா சுவாமி வந்து அந்த அசுர சக்திகளை அழிக்கிறார். எட்டு விதமான வீரச் செயலை சுவாமி பரமேஸ்வரன் பண்ணுறார். மன்மதனை எரிக்கிறது, பிரம்மாவனுடைய தலையை ஐந்து தலையில் ஒரு தலையை எடுக்கிறது, காலனை சம்ஹாரம் பண்ணுறது, இப்படி எட்டு விதமான வீரச் செயலெல்லாம் பண்ணுறார் இல்லையா? அப்போ இதெல்லாம் அவருக்கு பெருமையா அப்படின்னா கிடையாது. அவர் எல்லா புகழ்ச்சியும் கடந்த போகமாக இருக்கக்கூடியவர். அவருடைய செயலெல்லாம் நமக்காகத்தான். அந்த ஒவ்வொரு செயலுமே தத்துவார்த்தம் தான். அதனால தான் திரிபுர சம்ஹாரம் பண்ணார் அப்படின்றா அந்த திரிபுரம்ன்றது மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய மும்மலங்கள், அதெல்லாம் இறை அருளால் ஜெயிக்க முடியும்ன்றது அதனுடைய தத்துவார்த்தம். அதை தான் இந்த நாமாவளி எங்கும் எப்பொழுதும் வெற்றி கொண்டு நிற்பவருக்கு நமஸ்காரம்னு முருகனை வர்ணிக்கிறது. ஓம் ஜெயினே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.